நான் நாட்டுக்கோழி வச்சு தண்ணி குழம்பு தாங்க பண்ண போகிறேன். இது பண்ணுறதும் ரொம்ப ஈஸி அண்ட் டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு இந்த கோழி கடையில் வந்து நான் ஒரிஜினல் நாட்டுக்கோழின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்குங்க. அதை வந்து அவங்கக்கிட்டே சொன்னிங்கன்னா அவங்க முடியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி மஞ்சள் தடவி சுட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இந்த தோலோடு செஞ்சு சாப்பிடும் போது தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இது 2 கிலோ கோழி அப்படின்றதுனால நான் அரை கிலோவுக்கு கம்மியாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் இல்லாதவங்க பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. 5 தக்காளி, ஒரு 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் வந்து சோம்பு, 2 பட்டை, 2 லவங்கம், 2 ஏலக்காய், அவ்வளோதான். நம்ம வந்து இப்போ குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஏன்னா நாட்டுக்கோழி வேக லேட் ஆகும், அதனால் குக்கரில் செஞ்சிடலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம சோம்பு பட்டை வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுடலாம். போட்டுட்டு இது பொரிஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் போட்டு இது வதக்கலாம். நமக்கு இங்கே சென்னையில் கிடைக்கிறதுலாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழி கிடையாதுங்க, அதுவும் பண்ணைக்கோழி தான். ஸோ நீங்கள் வந்து இது எங்கேயாவது ஒரு கடையில் தான் வந்து இந்த மாதிரி ஒரிஜினல் கோழி வச்சுருப்பாங்க. ரேட்டு கொஞ்சம் அதிகம்தான், இருந்தாலும் நல்ல பொருளாக வாங்கி சாப்பிட்ணும்ல, அதனால் கேட்டு வாங்குங்க. இப்போ வெங்காயம் வதங்கின பிறகு 2-3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு இது பச்சை வாசனை போகும் வர வதக்கிடலாம். இது நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதில் போட்டு சேர்த்துடலாம். இது ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுருங்க. இது உப்பு போட்டுட்டு தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் வதங்கி வந்த பிறகு நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா நாட்டுக்கோழி, அதை போட்டுடலாம். நான் வந்து 2 கிலோ கோழி எடுத்திருக்கேன். இது வந்து பாத்திரம் வந்து சின்னது தான், ஆனால் இது வெந்தால் கறி கொஞ்சம் கம்மியாயிடும், அதனால் நான் இதில் போட்டு கிளறேன். இப்போ இதில் போட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மசாலாலே ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகணும். அதனால் போட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. நீங்கள் கறிக்கு ஏற்ற மாதிரி பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இது நல்லா கிளறி விடணும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். இது குழம்பு மிளகாத்தூள் தான். நீங்கள் வெறும் மிளகாத்தூளாக இருந்தால் 2 ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், தனியா 1.5 ஸ்பூனு, அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டு வச்சுடுங்க. இந்த மாதிரி மசாலாவும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி கிளறி விடணும். இது நல்லா கிளறி விட்டு இதுலேயே ஒரு 5 நிமிஷம் நல்லா அந்த மசாலா பொரியட்டும் எண்ணெயிலேயே. இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த தண்ணி நல்லா கலந்து விட்டுடலாம். இதில் இப்போ நான் இதில் வந்து தேங்காய் ஓடு 2 போடுறேன். கொட்டாங்கச்சின்னு சொல்லுவேன் இல்லையா, ஏன்னா நாட்டுக்கோழி வேக லேட் ஆகும். இந்த மாதிரி கொட்டாங்கச்சி போடும்போது சீக்கிரமாக சாஃப்டாக வெந்துடும், அதனால் அதை போட்டுடலாம். நான் வந்து ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்திருக்கேன். உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி விசில் விட்டுருங்க. இது ப்ரெஷர் அடங்கின பிறகு திறந்துடலாம், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் திரண்டு குழம்பு எப்படி சூப்பராக வந்திருக்குன்னுட்டு. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, நல்லா இட்லி தோசைக்கெலாம் கூட இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் விட்டு எடுத்திங்கன்னா குழம்பு திக்காயிடும். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான். இந்த டைமில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்குனோம்னா குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. Thank you.